ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது சவுதி அரேபியாவிலிருந்து நாங்கள் வெக்கேஷனுக்காக ஊருக்கு வந்து போகிறோம். இப்போ வந்து டிவி வந்து பயன்படுத்திய டிவியை வந்து நாங்கள் ஊருக்கு வந்து எடுத்துகிட்டு போனால், அதாவது விமான நிலையங்களில் ஏதாவது டேக்ஸ் ஏதாவது கட்டணுமா, அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்ற மாதிரி சில நண்பர்கள் வந்து கேட்டீங்க. அதாவது நீங்கள் வந்து டிவி வந்து பயன்படுத்திய டிவி, அதாவது பழைய டிவியை கொண்டு போனாலும் சரி, இல்லை புதிய டிவியை நீங்கள் கொண்டு போனாலும் சரி, சின்ன டிவி பெரிய டிவி எந்த பிராண்டு டிவி நீங்கள் கொண்டு போனாலும் இந்திய விமான நிலையங்களில் நீங்கள் வந்து வரி வந்து கட்ட வேண்டி இருக்கும், அதாவது டேக்ஸ் கட்ட வேண்டி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப பெரிய சைஸ், இப்போ 40 இன்ச்சுக்கு மேலே ரொம்ப ரொம்ப பெரிய சைஸில் எட்டு போகிறதா இருந்தால் எந்த ஏர்லைன்ஸில் பயணம் செய்கிறீங்களோ அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்களே வந்து விவரங்கள் வந்து சொல்லுவாங்க, கொண்டு போகலாமா கொண்டு போகக்கூடாதா பெரிய சைஸு உள்ள டிவிக்கு மட்டும். மற்றபடி நீங்கள் எந்த விமான நிலையம் சென்றாலும் அங்கே வந்து இப்போ இந்தியாவில் உள்ள எந்த விமான நிலையம் சென்றாலும் அங்கே டேக்ஸ் வந்து பே பண்ணணும். அதுக்குரிய அமௌண்ட்டை நீங்கள் கையில் வந்து வச்சுக்கிறது நல்லது. இப்போ ரொம்ப அதிகமாக அமௌண்ட்லாம் கேட்டாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து பேரம் வந்து பேசலாம். அந்த மாதிரி நாங்கள் ரொம்ப நாள் யூஸ் பண்ண டிவி, பழைய டிவி, இல்லை புதுசாக வாங்கியிருந்தீங்கன்னா இவ்வளோ தான் வாங்கியிருந்தோம், நீங்கள் அதிகமாக கேட்குறீங்க, அந்த மாதிரி சொன்னீங்கன்னா அமௌண்ட்டெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ தான் அமௌண்ட்டு கேட்பாங்கன்ட்டு நம்ம வந்து சொல்ல முடியாது. அது அந்தந்த பிராண்டு, மேலும் அந்த டிவி புதுசாக பழசாக அங்கே உள்ள விமான நிலைய அதிகாரிகளை பொறுத்து அதெல்லாம் மாறுபடும். அதே மாதிரி இந்த ஹேண்ட் லக்கேஜில் வந்து பவர் பேங்க்கை வந்து எடுத்துகிட்டு போங்க. பெரிய லக்கேஜில் தயவுசெய்து வைக்காதீங்க. நிறைய ஏர்லைன்ஸ் அதை உங்கள்கிட்டே வந்து கேட்பாங்க. நீங்கள் கையில் கொண்டு போகிற லக்கேஜில் மட்டும் கொண்டு போங்க. மேலும் இந்த பவுடர் ஐட்டம்ஸ், யூஸ் பண்ண பவுடர் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து ஹேண்ட் லக்கேஜில் வந்து வைக்கிறத தவிர்ப்பது நல்லது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. அதை மேக்ஸிமம் வந்து கொண்டு போகாதீங்க. அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பணிபுரிகிறோம், இப்போ நாங்கள் 5 வருஷம் 6 வருஷம் ஒரே நிறுவனத்தில் வந்து பணிபுரிகிறோம், எங்களுக்கு வந்து சம்பளங்கள் வந்து உயர்த்தப்படவே இல்லை, என்ன சம்பளத்துக்கு வந்தோமோ அந்த சம்பளம் தான் தர்றாங்க அப்படின்ற மாதிரி சில நண்பர்கள் கேட்குறாங்க. அதாவது இதில் ஒரு விஷயம் என்னென்னா, சவுதி அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் உங்களுக்கு குறிப்பிட்டுள்ள சம்பள தொகையை தான் உங்கள் நிறுவனம் வந்து தரணும். இதை வந்து உயர்த்துறது வந்து அந்தந்த கம்பெனியை வந்து பொறுத்து. இப்போ சப்போஸ் நீங்கள் அதாவது பணிபுரிகிற நிறுவனம் வந்து உங்களுக்கு நல்ல சம்பளம் வந்து தர்றாங்க, கான்ட்ராக்டை முடிஞ்சதுக்கப்புறமும் ஏதாவது சம்பளத்தை உயர்த்தி தர்றாங்கன்னா நீங்கள் அந்த நிறுவனத்தில் கன்டினியூ பண்ணலாம். சப்போஸ் சம்பளம் வந்து உங்களுக்கு உயர்த்தவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த நிறுவனத்துலேருந்து எக்ஸிட்டில் வந்து போயிட்டு வேறு ஒரு நிறுவனத்துக்கு அதாவது நீங்கள் வேலைக்கு வந்து செல்வது தான் சிறந்தது. மற்றபடி ஒரு நிறுவனம் வந்து சம்பளம் வந்து உயர்த்தியே தரல அப்படின்னா அதே நிறுவனத்தில் வந்து நீங்கள் பணிபுரிந்தால் உங்களுக்கு உயர்த்தி வந்து தரலாம் வந்து மாட்டாங்க. அது அந்தந்த நிறுவனத்தை வந்து பொறுத்து தான். சட்டமும் அந்த மாதிரிலாம் சொல்லலை, கண்டிப்பாக நீங்கள் உயர்த்தி தரணும் அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சட்டம்லாம் சொல்லலை. சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சட்டம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது உங்களுடைய கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் வந்து குறிப்பிட்டுள்ள சம்பளத்தை வந்து சரியாக மாதம் மாதம் வந்து வழங்கணும். அப்படி வழங்க தவறினால் அது வந்து ஒரு விதிமுறை மீறல்கள், அந்த நிறுவனம் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும். மற்றபடி ஊழியர்களுக்கு இத்தனை வருடத்துக்கு ஒரு முறை சம்பளம் வந்து கண்டிப்பாக உயர்த்தி தரணும் அப்படின்றதெல்லாம் சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சட்டம் வந்து சொல்லலை அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவில் ரீசெண்டாக அதாவது இப்போ இந்த போலியான தகவல்களை வந்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டாலோ, இல்லை என்றால் சில குடும்பங்களில் வந்து குடும்ப உறுப்பினர்களை இழிவுபடுத்தியோ இல்லை பெண்களை வந்து இழிவுபடுத்தியோ இந்த மாதிரி சமூக வலைதளங்களை வந்து ஏதாவது வெளியிட்டாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக டிக்டாக், ஒரு பிரபலமான டிக்டாக் நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அபராதத்தை வந்து சவுதி அரேபியா வந்து விதிச்சு உள்ளது. அதாவது சமூக வலைதளங்களில் வந்து ஒரு நாட்டை பற்றி தவறாக வந்து பேசினாலோ இல்லை ஒரு மதத்தை பற்றி அதாவது தவறாக வந்து வெளியிட்டாலோ இல்லை தனிநபருடைய சுதந்திரத்திற்கு வந்து கேடு விளைவிக்கும் நோக்கத்தோடு அவங்கள பற்றி ஏதாவது தவறாக வந்து சமூக ஊடக வலைதளங்களில் வந்து வெளியிட்டாலோ கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு சிறை தண்டனை, மேலும் 1,00,000 சவுதி வரை வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றத சவுதி அரசாங்கமே வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி யாருடைய அனுமதி இல்லாமல் அவங்கள புகைப்படம் எடுத்து கூட நீங்கள் சமூக வலைதளங்களில் வந்து வெளியிட வந்து கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. ரீசெண்டாக இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்து வருகிறது. அடுத்ததாக ஜித்தால போதைப்பொருள் கடத்திய 4 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சவுதி அரேபியாவில் வந்து வீட்டு வாடகைகள்லாம் அதாவது கடந்த ஆண்டுகளை விட இப்போ ரொம்ப அதிகமாகிக்கிட்டே வந்து வருகிறது அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கேள்விகளையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. ஸோ அந்த கேள்விகள்லாம் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தால் அதை நம்ம ஒரு வீடியோவை வந்து வழங்கலாம். நன்றி.